Hi guys, ஒரு பாடி கேமரா வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதை பற்றி ஒரு ப்ரீஃபாக பார்க்கலாம். இந்த கேமரா நேம் வந்து DrivePro Body ten. இது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெக் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஸோ இந்த கேமரா பார்த்தீங்கன்னா செவன்டீன் மெகா பிக்சல் ரெசல்யூஷன் கொண்டதுங்க. ஸோ இந்த கேமரா யூஸ் பண்ணி ஒன் எயிட்டி பிக்சல்லையும் செவன் டுவெண்ட்டி பிக்சல்லையும் நீங்கள் வீடியோ வந்து கேப்சர் பண்ணிக்கலாம், ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த கேமராவுடைய பாக்ஸ் வந்து இதுதான். ஸோ இதுக்குள்ள தான் கேமரா இருக்கும். இந்த கேமராவை உங்கள் பேக்கெட்லேயோ இல்லை காலர்லேயோ வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்காக பேக் சைடில் ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. இது தனியாக வரும், நீங்கள் வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கணும். ஸோ இந்த கேமரா பற்றி சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு வீலாகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேமரா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேமராவுடைய கிளாரிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த கேமராவுடைய பேட்ரி வந்து ரொம்பவே சூப்பர்னு சொல்லலாம். வேறு எந்த ஒரு பேக்கெட் கேமராலையும் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பேட்டரி கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து கண்டினியூஸாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கேமராவில் வந்து நைட் விஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஐஆர் எல்இடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நைட் விஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நைட்டில் வந்து ட்ரைவ் பண்ணி காட்டுறேன். ஸோ நைட் விஷன் வந்து எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்கள். ஸ்னாப்ஷாட் எடுத்துக்கலாம், அதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த கேமராவுடைய பாட்டமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சார்ஜுக்கான போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாகவே பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வாங்குறப்பவே thirty two G B free memory card கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கேமரா வந்து எப்படி நீங்கள் ஆன் பண்ணோம்னா இங்கே பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் வந்து ஒரு இண்டிகேட்டர் ஷோ ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேமரா வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஒன்ஸ் ஆன் பண்ணிவிட்டு வித்தின் டூ டு த்ரீ செகண்ட்ஸில் இந்த இண்டிகேட்டர் வந்து ஆஃப் ஆயிரும். இப்போ கேமரா வந்து ரெக்கார்டிங்கில் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோ எதனாச்சும் எடுக்கணும்னா இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்னாப்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த கேமரா யூஸ் பண்ணி நான் ட்ரைவ் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள்.
ஹை கைஸ், வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்கு பாருங்க. இந்த கேமராவை உங்கள் ஷர்ட்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ கிளிப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ கேப்சர் பண்ணலாம். இதில் வந்து மைக்ரோஃபோன் இருக்குது. வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி பாருங்க, வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கா? இந்த கேமராவுடைய பேட்டரி கெப்பாசிட்டி வந்து மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே நிற்குதுங்க. ஸோ பேட்டரி பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். இதில் என்ன ஒரு சின்ன ட்ராபேக் பார்த்தீங்கன்னா கேமராவோட சைஸ் தான். கேமரா கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் மேலே பேக்கெட்டில் வந்து நீங்கள் கிளிப் பண்ணீங்கன்னா ஸோ எல்லாரும் வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க, இது என்ன கேமராவான்னு கேட்பாங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்றபடி வீடியோ கிளாரிட்டி, வாய்ஸ் கிளாரிட்டி எல்லாமே வேறு லெவலுங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், நைட் விஷனுங்க. நைட் விஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. எந்த கேமராவிலையும் எந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல.
இந்த கேமரால ஐஆர் எல்இடி இருக்கிறதுனால நைட் விஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நைட் டிரைவ் போய் காட்டுறேன், சரி பாருங்க நைட் விஷன் வந்து எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குன்ட்டு. இந்த கேமரா வந்து இப்போ நைட் விஷுவல் வந்து எப்படி இருக்கு பார்க்க சொல்லுங்க. ஸோ நைட் டைம் டைம் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஓ கிளாக்ங்க. எயிட் ஓ கிளாக் நான் ட்ராவல் பண்ணுறேன். இந்த கிளாரிட்டி ரெசல்யூஷன் வந்து எப்படி இருக்கு பாருங்க. அது இல்லாமல் வாய்ஸ் கிளாரிட்டியும் வந்து எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த கேமரால சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா இந்த கேமராவோட சைஸ் தான். மற்றபடி இந்த கேமரால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விஷுவல்ஸ் ஆகட்டும், சவுண்ட் கிளாரிட்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பேட்டரி லைஃப் ஆகட்டும், எல்லாமே சூப்பர் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு பேட்டரி லைஃப் வந்து எந்த இப்போ பேக்கெட் கேமராலும் கொடுக்கறதில்ல. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து நான் ஸ்டாப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.